எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்போதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம், தேர்தல் குறித்த செய்திகளுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உன் நேரம் வீண் போகாது. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை மீண்டும் தமிழக பாஜக மற்றும் தேசிய பாஜகவால் களம் இறக்கப்படுகிறாரா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு முன் பல காணொளிகளில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக நயினார் நாகேந்திரன் தமிழகத்தில் பாஜக தலைவர் ஆன பிறகு அண்ணாமலை கிட்டத்தட்ட அந்த கள அரசியலிருந்து விலகி இருப்பாரோ என்ற ஒரு சிந்தனை இருந்தது. இப்போது கிடைத்திருக்கும் தகவலின்படி தெள்ள தெளிவாக பாஜக, அதாவது தேசிய பாஜக தலைவர்கள், குறிப்பாக amit shah, narendra modi போன்றோர் தங்களுடைய திட்டங்களை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டு விட்டதாக தெரிகிறது. இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முன்னதாக பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி அறிவித்த பொழுது அண்ணாமலை அந்த கூட்டணி அமைய ஏதுவாகத்தான் மாற்றப்பட்டார் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். இன்னும் சொல்லப்போனால் 2026 நாடாளுமன்ற தேர்தலில், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட அண்ணாமலையை இங்கே தலைவர் பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அதிமுக சார்பில் Edappadi Palanisamy சார்பில் வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் பல காரணங்களை சொல்லி அதிமுக அன்னைக்கு கூட்டணியிலிருந்து விலகியதுங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதை அதிமுக மறுத்திருக்கிறது. அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் டெல்லிக்கு போய் amit shah வை சந்தித்ததற்கான காரணம் அண்ணாமலை நீக்கம் இல்லை அப்படின்ட்டு அதிமுக சொன்னாலுமே கூட, கொங்கு பகுதியிலே தனக்கு நிகராக ஒரு தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு தலைவராக வளர்வதை Edappadi Palanisamy தரப்பு விரும்பவில்லை அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை. அதுபோல் இப்போது சட்டமன்ற தேர்தலுக்கு தன்னுடைய பிரசாரத்தை தன்னுடைய இந்த இப்போ தமிழகம் முழுவதும் சுற்றி கொடுக்கும் அந்த பேருந்திலே Edappadi Palanisamy கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்கியிருந்தார். அப்பொழுது பாஜகவில் எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த விழாவுக்கு நயினார் நாகேந்திரன் பங்கு கொண்டார், தமிழிசை சவுந்தரராஜன் பங்கு கொண்டார், மற்ற பலரும் பங்கு கொண்டார்கள். ஆனால் அண்ணாமலைக்கு அந்த விழாவுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்துதான். அண்ணாமலை அன்றைக்கு வேறொரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். இப்படி ஒரு பின்னணியாக போய்கின்ற பொழுது சமீப வாரங்களிலே கூட அண்ணாமலை ஒரு மாதிரி பட்டும் படாமல் தேர்தல் குறித்த இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருந்தார். என்ன ஏன் கேட்குறீன்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்திருந்தார். ஆனால் இதெல்லாம் கடந்த வாரத்தில் மதுரையிலே விஜயுடைய மாநாடு முடிந்த பிறகு பூத் கமிட்டி உறுப்பினர்கள் உடைய மீட்டிங்க்கு amit shah தமிழகத்துக்கு வந்திருந்தார். அந்த தமிழகத்திற்கு வந்திருந்த பொழுது amit shah, நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை மூவரும் சந்தித்து பேசிய பிறகு பாஜகவுடைய திட்டங்கள் முற்றிலுமாக தமிழகத்திலே இப்போதைக்கு மாறிவிட்டன அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுவரை பின்னுக்கு பேக் சீட்டில் இருந்த அண்ணாமலை மீண்டும் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்ற ரீதியான செய்திகள் வருகின்றன. அதற்கான முக்கியமான காரணம் தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சி வந்து பெரிய அளவில் வந்து பாஜகவுடைய வாக்குகளை குறிவைக்கிறது. அதாவது அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கும் வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகம் குறி வைக்கிறது அப்படிங்கிறதும், அதற்கும் மேலாக வந்து தேசிய பாஜக மற்றும் narendra modi யை வந்து கடுமையாக நடிகர் விஜய் விமர்சித்தது வந்து amit shah தரப்பு முற்றிலும் ரசிக்கவில்லை என்றும் தகவல்கள் வருகின்றன. அதில் மிக மிக முக்கியமான விஷயம் வந்து அண்ணாமலை இங்கே விலக்கி வைக்கப்பட்ட பொழுது அல்லது விலக்கி கொள்ளப்பட்ட போது கூட வந்து என்ன கணக்கு போட்டிருந்தாங்க வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவுடைய கூட்டணி வைத்து விட்டால் பாஜக வந்து முடிந்த அளவுக்கு சீட்டுகளை பெற்று வென்று விடலாம் என்ற ஒரு கணக்கு போட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தால் வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு எவ்வளவு டேமேஜ் வரும் அப்படிங்கிற ஒரு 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 இன்ஃபர்மேஷன் வந்து அன்றைக்கு இல்லை. 2-3 வாரங்களுக்கு முன்போ இல்லை ஒரு மாதத்துக்கு முன்போ இல்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். ஆனால் சமீபமாக நடந்துகின்ற பல ஒப்பீனியன்ஸ் போல்ஸுமே வந்துட்டு அதிமுகவுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவிலே வந்து விஜயால் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அஃப்கோர்ஸ் திமுக அதிமுக ரெண்டு கழகங்களுமே வந்து விஜயால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னாலும் கூட எதிர்பார்த்ததுக்கும் அதிகமாக வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கி விஜயால் குறிவைக்கப்படுகிறது என்ற தகவல்கள் வருகின்றன. நிறைய ஒப்பீனியன் போல்ஸ் வந்து விஜய் முதல்வராக கூடும் என்ற அளவுக்கு கூட கண்மூடித்தனமாக போய் கொண்டிருக்கின்றன. இது வந்து எந்த அளவுக்கு அது உண்மை பொய் என்பதை தாண்டி நிறைய பேர் வந்து விஜய்க்கு வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கிறது, இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வந்து விஜய்க்கு செல்வாக்கு விஜய்க்கு ஆதரவாக இருப்பார்கள் என்பது மட்டுமல்ல, திட்டமிட்டே வந்து விஜயுடைய கட்சி வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கியை குறிவைக்க துவங்கிவிட்டது. இன்ஃபேக்ட் அந்த மதுரை மாநாட்டில் விஜய் பேசிய பொழுது கூட எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுபவர்கள்லாம் வந்து எங்களுக்கு இனிமேல் ஓட்டு போட வேண்டும், அதிமுக வந்து பாஜகவுக்கு அடிமையாகிவிட்டது, இனி வந்து நாங்கள் தான் எதிர்காலம்ங்கிற அளவில் பிரசாரம் செய்ததில் வந்து உண்மையாக அதிமுக தலைமையும் ஆடி போயிருக்கிறது என்று சந்தேகமே கிடையாது. இதே வேளையில் வந்து ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி வந்து அண்ணாமலை வந்து பின்னுக்கே இருந்தால், பின் சீட்டில் பேக் சீட்லேயே இருந்தால்னாக்க பெரிய அளவே வந்து நியூட்ரல் ஓட்ஸ், அதாவது அண்ணாமலைக்கு ஆதரவாக வந்திருக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு போக முடியுமோ என்ற ஒரு பெரிய ஒரு அச்சம் வந்து பாஜகவுக்கு வந்திருக்கிறது. அண்ணாமலை வந்து இங்கே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அந்த 12% வாக்குகளை பெறுவதற்கு முன்பு பல பல ஆண்டுகள் வந்து இங்கே வந்து நோட்டா கட்சி என்று பிஜேபி சொல்லப்பட்டது. ஒருவேளை அண்ணாமலை வந்து இப்போ சீனில் இல்லாமல் நயினார் நாகேந்திரன் மற்றும் பாஜக அவங்க மட்டுமே வந்து களத்தில் இருந்து அதிமுகவோட கூட்டணி வைத்தாலே பெரிய அளவில் வந்து பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டு விடுமோ என்ற பெரிய அச்சம் தேசிய பாஜகவுக்கு வந்திருக்கிறது என்று பலரும் சொல்கிறார்கள். அதனால் வந்து பெரிய அவங்க அளவுக்கு அவங்களுக்கு கவலை இல்லை. அதாவது சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக பெரிய அளவில் வெற்றி பெற்று அமைச்சரவையெல்லாம் பங்கு கொள்ள போகிறதில்லைங்கிறது யதார்த்தம். ஏன்னா வந்து அமைச்சரவை கூட்டணி அமைச்சரவை இருக்காது என்று Edappadi Palanisamy தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதிலே உள்ள உண்மை என்னன்னாக்கா 117 தொகுதிகள் வந்து அதிமுக தனித்து வென்றால் அவங்களுக்கு கூட்டணி கூட்டணி கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் அவங்க ஆட்சி அமைக்கலாம். ஆனால் அந்த 117க்கு கம்மி அதிமுக ஜெயிச்சாங்கனாக்கா உறுதியாக கூட்டணியில் யார் யார் இருக்கார்களோ, இன்றைக்கு வந்து பாஜக இருக்கிறது, புதிய கட்சிகள் வருமா என்று தெரியவில்லை. ஸோ அது வந்து purely it is matter of arithmetic. Edappadi Palaniswami விரும்புகிறாரோ இல்லையோ, 117க்கும் குறைவாக அதிமுக சீட்டுகளை பெற்றால் உறுதியாக மந்திரி சபையில் வந்து பங்கு கொடுத்தால்தான் ஆதரவு கிடைக்குங்கிறது தான் கலையதார்த்தம். அது தவிர வந்து பெரிய அளவில் வந்து இதுவரை பாஜகவுக்கு வந்து ஒரு குறிக்கோள், ஒரு ஆம்பிஷன் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கவில்லை. என்ன கணக்கு போட்டாங்கன்னாக்கா வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் நயினார் நாகேந்திரனை வைத்து முடித்து விடுவோம், நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் 2029 இங்கே வரும்பொழுது அப்பொழுது வந்து அண்ணாமலையை களமிறக்குவோம் என்று தான் திட்டம் இருந்தது. ஆனால் அந்த திட்டம் இப்பொழுது மாற்றப்படுறதுக்கான முக்கியமான காரணம் ஒன்று, விஜயுடைய வருகையாலே வந்து நடுநிலையாக ஒருவேளை பாஜகவுக்கு வரக்கூடிய வாக்குகள், அதாவது அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கும் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க என்று இருப்பவர்கள் வந்து அண்ணாமலை களத்தில் இல்லாத பட்சத்திலே வந்து அவர்கள் விஜய்க்கு வாக்கு செலுத்தக்கூடும் என்ற அச்சம் கட்டாயம் தேசிய பாஜகவுக்கு வந்திருக்கிறது என்று பலரும் சொல்கிறார்கள். இன்ஃபேக்ட் சோஷியல் மீடியாவில் கூட நிறைய அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அவர் இங்கே வந்து தலைவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பொழுது, நாங்கள் ஏன் இரட்டை இலைக்கு உழைக்க வேண்டும், நாங்கள் ஏன் இரட்டை இலைக்கு ஆதரவாக பணி செய்ய வேண்டும், Edappadi Palanisamy முதல்வர் ஆவதற்கு நாங்கள் ஏன் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இது இந்த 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 கருத்தை பதிவு செய்பவர்கள் வந்து எத்தனை சதவீதம் வாக்குகளாக மாறுவார்கள்லாம் வந்து யாருமே சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக வந்து சட்டமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 12% வாக்கு வளர்ச்சிக்கு வந்து கட்டாயம் அண்ணாமலையுடைய பங்கு இருந்தது, பங்களிப்பு இருந்ததுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அன்றைக்கு அதிமுகவும் கூட்டணியிலிருந்து வெளியே போய்விட்டது. பாஜக தனியாக ஒரு மூன்றாவது அணியை பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சிறிய கட்சிகளோடு அமைத்து பெரிய ஒரு போட்டிக்கிடையே வந்து 12% வாக்குகளை பெற்றார்கள். பல இடங்களிலே நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து பாஜக இரண்டாம் இடத்துக்கு வந்து அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிவிட்டார்கள். பிறகு என்ன காரணத்திற்காகவோ சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டும் என்று தேசிய பாஜக தலைமை முடிவு செய்தது. அதற்கும் பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. என்னானாலும் வந்து திமுகவை தடுத்தே ஆக வேண்டும். இனி ஒரு 5 ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் வந்து மிருகபலம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்த கட்ட தலைமைக்கு வந்து திமுக நகர்ந்த முடிவு. இப்போது முதலமைச்சராக M K Stalin இருப்பது தாண்டி அடுத்த முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் எந்த பிரச்சனையிலும் ஆவதற்கு வந்து இந்த 2026 தேர்தல் வெற்றி வழிவகை செய்யும் என்ற ஒரு கணக்கு இருந்தது. அதை தடுக்க வேண்டும் என்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மத்திய பாஜக நினைத்தது ஒன்று. ஆனால் அதையுமே தாண்டி இந்த நடிகர் விஜய் ஃபேக்டர் வந்து பெரிய அளவிலே வந்து இந்த அண்ணாமலை மீண்டும் களத்திலே கொண்டு வருவதற்கான ஒரு கணக்கை மாற்றி இருக்கிறது என்பதுதான் பலரும் சொல்லுகிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து அந்த களத்தில் இருக்கக்கூடிய அவர் வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்ரூம் ஆப்ரேட்டர். அதாவது இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக எப்படி இயங்குது அப்படின்னு நல்லா தெரிந்தவர், அதிமுக எல்லா தலைவர்களையும் தெரிந்தவர், தொண்டர்களையும் தெரிந்தவர். ஆனால் அதை தாண்டி வந்து அவருக்கு அவருடைய தொகுதி அல்லது அவருடைய ஜாதி மீறி அவருக்கு ஒரு சரிஸ்மா இருக்கிறதா என்றால் அந்த சரிஸ்மா வந்து அவருக்கு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அரசியலிலே வெற்றி பெறுவதற்கு, குறிப்பாக தமிழக அரசியலிலே வெற்றி பெறுவதற்கு வந்து ஒன்று இங்கே இருக்கிற கட்டமைப்பு நன்றாக தெரிய வேண்டும், கட்டமைப்பு தொண்டர்கள் இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி தலைமைக்கு ஒரு சரிஸ்மா இருக்க வேண்டும் என்பதை தேசிய பாஜக நன்றாக புரிந்து கொண்டு விட்டது. அந்த சரிஸ்மா வந்து அந்த ஈர்ப்பு அண்ணாமலைக்கு இருந்ததால் தான் நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஓரளவுக்காத வாக்குகள் பெற முடியும் என்ற சூழ்நிலை இருந்ததை இப்பொழுது அவர்கள் தெளிவாக இருந்திருக்கிறார்கள். ஆக அந்த அண்ணாமலை மீது ஈர்ப்பு கொண்டிருக்கும் வாக்குகள் வந்து அண்ணாமலை களத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டால் உறுதியாக விஜய்க்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக பல ரிப்போர்ட்ஸ் வந்து மத்திய பாஜகவுக்கு போயிருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு தான் இனி தாமதித்தால் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அண்ணாமலையை வந்து களத்தில் கொண்டு வந்தால்தான் இனி வந்து பாஜகவுடைய நலனுக்கு இங்கே நல்லது. குறிப்பாக வந்து இங்கே வந்து தாமரை இலை மீது எப்படி தண்ணீர் நிற்காதோ அதே போல் இங்கே பாஜக காலூன்ற முடியாது போன்று நேற்று அரசியலுக்கு வந்து விஜய் போன்ற தலைவர்கள் விமர்சிப்பது டெல்லி பாஜகவை வந்து மிகப்பெரிய ஒரு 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 சவாலான சூழ்நிலையை ஆக்கி இருக்கிறதுன்னு பலரும் சொல்லுகிறார்கள். இப்போ வந்து அந்த 12% வாக்கு வங்கி வந்து பெரிய அளவில் சரிந்து விட்டு மீண்டும் பாஜக இங்கே நோட்டா கட்சியாக மாறுமே என்று சொன்னால் அப்போ வந்து அது வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கு வந்து பெரிய ஒரு சவாலாக மாறக்கூடும். குறிப்பாக வந்து பாஜக ஆதரவு வாக்குகள் அப்படிங்கிறது வந்து விஜய் பக்கம் சாய ஆரம்பித்து விட்டால் அதனால் விஜய் வலிமை அடைவதற்கு பாஜகவும் ஒரு காரணம் என்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்பதாலே தான் இப்பொழுது அண்ணாமலை இந்த திட்டமாற்றப்படி உறுதியாக சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுப்பார் என்று தெள்ள தெளிவாக பலரும் சொல்லுகிறார்கள். இது நயினார் நாகேந்திரனும் மற்றும் பிற பாஜக தலைவருக்கும் இது எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை வந்து அண்ணாமலை பற்றி இரண்டாம் கட்ட பாஜக தலைவரிடம் கருத்து கேட்டாக்க அவங்களும் பட்டும் படாமல் பதில் சொன்னது போக, இனி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்டத்திலும் அண்ணாமலைக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அநேகமாக இங்கே வந்து திமுக மன்னிக்கவும் பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தினுடைய முகமாக அண்ணாமலை மாறுவார். தமிழக பாஜக கட்சித் தலைவராக நயினார் நாகேந்திரன் இருப்பார். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய முகமாக அண்ணாமலை மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கின்றன என்று பலரும் சொல்லுகிறார்கள். சமீபத்தில் வந்து amit shah தமிழகத்துக்கு வந்திருந்த பொழுது அந்த பொதுக்கூட்ட மேடையிலே அண்ணாமலை மற்றும் amit shah இருவரும் மிக மிக நெருக்கமாக பேசிக்கொண்டது. அதே போல் அண்ணாமலை வந்து பல இடங்களிலே வந்து அமித்ஷாவோடு பயணித்து இந்த பயணத்தின் போது பல இடங்களிலே வந்து அமித்ஷாவுடன் அவருடைய காரிலே பயணம் செய்தது. அதே போல் நயினார் நாகேந்திரனுடைய வீட்டிற்கு சென்ற பொழுது கூட amit shah வந்து அண்ணாமலையும் அழைத்து கொண்டு தான் சென்றாராக. ஆக இப்படியாக அண்ணாமலையை வந்து உறுதியாக தேசிய பாஜக போற்றும் ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் முன்னிலைப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நடுவில் அதில் ஒரு பெரிய தோய்வு இருந்தது. ஒரு 2-3 மாதங்கள் 4 மாதங்கள் வந்து அண்ணாமலை வந்து அண்ணாமலையுடைய பாடி லாங்குவேஜை கூட அவர் வந்து பெரும் மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறதை காட்டி கொடுத்தது. அதை மாற்றியே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் தேசிய பாஜகவுக்கு இருந்ததாலே இப்பொழுது இந்த திட்டமாற்றம் வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு அதிமுக இதை எடுத்துக்கொள்ளும், how much will accept it என்பது பொறுத்துதான் பார்க்க வேண்டும். குறிப்பாக நாம் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அண்ணாமலை மீது பெரிய அளவிலே ஒரு பிரியம் கிடையாது. தனக்கு நிகராக தன்னுடைய கம்யூனிட்டி, தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வருவார் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் வந்து பாஜகவுடைய உள்கட்சி முடிவுகளில் வந்து ஒரு எல்லைக்கு மேல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலையிட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் பெரிய அளவிலே தேசிய பாஜக வந்து இறங்கி வந்து அண்ணாமலை மாற்றுவதற்கு தயாராகி மாற்றி அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரனை தலைவராக ஆக்கினார்கள். தேசிய பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த பாஜக அப்படிங்கிற ஒரு தேசிய டெல்லியை ஆளுகின்ற கட்சி ஒரு தமிழக தேர்தலுக்காக செய்த மிகப்பெரிய ஒரு காம்ப்ரமைஸ் அதுங்கிறது பலரும் சொல்லக்கூடிய விஷயம். அதை தாண்டி அல்லது அதையும் மீறி இன்னுமே வந்து Edappadi Palanisamy தரப்பு அண்ணாமலையை பிரதானப்படுத்துவது குறித்த விஷயங்களில் வந்து தலையிட்டார்கள் உறுதியாக அது கூட்டணிக்கு பெரிய தலைவலியாக மாறும் என்று அவர்களுக்கும் ஓரளவுக்கு தெரிந்துதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஆபரேஷன் அண்ணாமலை வந்து மீண்டும் பாஜகவுக்கு பயன் தரப்போகிறதா, இல்லை எல்லோரும் சொல்வது போல அண்ணாமலை ஆதரவு வாக்குகள் வந்து விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு கள மாற்றத்தை பற்றி உங்களோட பேச தான் நான் வந்திருந்தேன். இந்த கண்ணோட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவிடுங்கள். நான் வேறொரு விஷயத்தோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.